Welcome to Thamizh siddha cure channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனை, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து எதனால வருது? அதாவது மெயினாக பெண்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருந்தால் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும். அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம்? ஒரு பெண்ணுக்கு மாதத்தில் ஒரு முறை வந்து மென்சஸ் வரணும். அதுவே 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்தாலோ மாதத்தில் 2 முறை வந்தாலோ இர்ரெகுலர் மென்சஸ் சொல்லுவோம். இது எப்படி நம்ம வீட்டில் இருந்தே சரி பண்ணலாம், அதாவது முக்கியமான குறிப்புகளை பற்றி சொல்ல போகிறோம். என்னென்னலாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறமுடைய பழங்கள் அத்தனையிலேயும் வந்து ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதான் உதாரணமாக நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய செவ்வாழைப்பழம், அப்புறம் வந்து மாம்பழம், ஆப்பிள், அப்புறம் அத்திப்பழம், இது எல்லாமே ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதில் முக்கியமாக வந்து ஆப்பிள் பழம்லாம் எல்லாருலேயும் வாங்கவே முடியாது. ஒரு சிலர் மட்டும்தான் வாங்கி சாப்பிட முடியும். விலை மலிவாக உள்ள அதுக்கு ஈக்குவலாக உள்ள ஒரு பழம் வந்து நெல்லிக்காய்னே சொல்லலாம். அந்த நெல்லிக்காவை என்ன பண்ணணும்னா, நல்ல ஜூஸ் எடுத்து அதோட தேன் கலந்து அதை குடிச்சிட்டு வந்தோம்னா ஹீமோகுளோபின் அளவு அதிகமாக ஆகும். அது மட்டும் இல்லாமல் கேப்பைன்னு சொல்லக்கூடிய ராகி, அது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். அது வந்து மிகவும் மலிவான விலையுடையதான். அதையுமே வாங்கி நல்லா கழுவி பவுடர் பண்ணி அதை வந்து கூழாகவோ அல்லது கேப்பை களி செய்தோ அல்லது கருப்பட்டியோட சேர்த்து அதை ஒரு ஜாம் மாதிரி செய்தோ தினமும் சேர்த்துட்டு இருந்தோம்னா, உணவிலே நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு இருந்தோம்னா ஹீமோகுளோபின் வந்து அதிகமாகும்.